Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். கிட்டத்தட்ட 3 வாரமா, ஒரு மாதம்னு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆச்சு நான் ஒழுங்காக டிரைவிங் பண்ணி. மேடம் சவுதி போனாங்க, சவுதியில இருந்துட்டு வந்து திருப்பியும் ஈரான் போனாங்க, ஈரான்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ திரும்ப ஜோர்தான் போகிறாங்க வெள்ளிக்கிழமை.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
பேசாமல் ஓனர் தனியாக ஒரு ஃப்ளைட்டே வாங்கி விட்டுடலாம் இதுமாரி லீவு டைமில். அப்படி ஊரை சுற்றுறாங்க. மொத்த ஃபேமிலியும் போகுது. அந்த ஒரு வாரம் நம்மளே சமைச்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். பொருளெல்லாம் கொடுத்துட்டு போயிடாங்க. வேலை இல்லைனாலும் ஏதாவது சமையல் வீடியோ புதுசு புதுசாக சமைக்கணும். எப்பயுமே சமைக்கிற சமையல் இல்லாமல் புதுசாக சமைச்சு சாப்பிட்ணும். அது ஒரு வீடியோவாக போடலாம். இப்போ என்னடான்னா ஷாப்பிங் பண்ணால் அவனிஸ் வந்திருக்காங்க. நமக்கு ஒரு தினார் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதா குமார் போய் ஜூஸ் எதுனா தண்ணி கிண்ணி குடி அப்படின்ட்டு. போய் எதுவும் வாங்க போகிறதில்ல. சுற்றி சுற்றி அந்த எப்பயுமே காட்டுற கேரி ஃபோரா அந்த ஜமையா சுற்றி பார்த்துட்டு வரலாம். உள்ளே போகலாம். ஜமையாவில் போனேன், பேரிச்சம்பழம் கொட்டி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு கிலோ 395 ஃபில்ஸ். நம்ம ஊர் காசுக்கு 113 ரூபா கிட்ட வரும். ஆனால் சாப்பிட நல்லாயிருக்கும். வழக்கம் போல் 2 பேரிச்சம்பழம் எடுத்து வாயில் போட்டுனே அப்படியே சுற்றி பார்த்துன்னு இருந்தேன். மீன் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி அதை வச்சுருந்தாங்க. பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. ஆனால் நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது, ஏன்னா காசு அதிகம். அப்புறம் இது ஏதோ அந்த தூசெல்லாம் க்ளீன் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இது வந்து 5 தினாரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாட்டர் வாஷ் பண்ணுறது அந்த மிஷினு, இது வந்து 6 தினாரில் இருந்துச்சு. நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தேன். எதுவுமே வாங்க முடியாது நம்மளால், ஏன்னா நம்மக்கிட்ட காசு கிடையாது. டிஷர்ட்டு 795 ஃபில்ஸில் பார்த்தேன், நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு, காட்டன் தான். அப்புறம் ஒரு தினாரில் ஒரு டிஷர்ட் பார்த்தேன், இது நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டி தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வீட்டு பணி பண்ண வந்து ஒரு 20 தினாரில் ஃபோன் இருந்தால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னாங்க. இது 22 தினாரில் இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, ஸ்டோரேஜ் கம்மி, 64 ஜிபி தான். அதெல்லாம் காந்தி காலத்து ஃபோனுன்னுட்டு ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்து போட்டுன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டேன். டைமு 3:15 ஆகுது. நமக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய் குக்கம்பர் வச்சுருக்காங்க. சிக்கன், கொஞ்சம் சிக்கன், கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் கிரேவி. Chase friends. நல்லா தான் இருக்கு.
பா அப்படின்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை, ச்சே அப்படின்ற அளவுக்கு கேவலமாகவும் இல்லை, ஒரு டீசெண்டான டேஸ்ட்டில் இருக்குது. சாப்பிடுவோம். மேடம் கால் பண்ணி தைமா ஜமாய்க்கு போய் ஒரு 3 பொருள் வாங்கிட்டு வர சொன்னாங்க. குளோரெக்ஸ், அது வந்து துணிக்கு போகிறது. அப்புறம் டயர்டு, கிளினிக்ஸ். இதே குளோரெக்ஸில் வந்து ஃப்ளோருக்கு போகிறது ஒன்று இருக்குது. அது தேடி பார்த்தா அங்கே கிடைக்கல. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஜமாயில் வந்து அந்த மேடம் கேட்டதையும் வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சுட்டேன். மேடம் கேட்ட பொருள் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. நமக்கு இந்த கீமாட் அப்படின்ற அரபி ஸ்வீட்டு கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷு தான், சாயங்காலம் தான் வாங்கின்னு வந்தேன் நான். இப்போ நைட் டின்னருக்கு என்ன பண்ணலாம்? இது கூட ஒரு சாமந்தி பூ டீ வச்சு குடிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த சாமந்தி பூ டீ ரெடி பண்ணிக்கலாம். டீ ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அந்த ஃப்ளாஸ்க்கு கொஞ்சம் கழுவிக்கலாம். என்னடா டீ போடுறேன்னு ஃப்ளாஸ்கில் தண்ணி ஊற்றுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை. இந்த டீ பேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஊறினா தான் முழு ஃப்ளேவரும் வருமா. அதனால் டீ கப்பில் ஊற்றி வச்சா சூடு ஆறிடுன்ட்டு இதில் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சும்மா கொஞ்சோண்டு குங்குமப்பூ, ஒரிஜினல் குங்குமப்பூங்க போட்டாச்சு. தெரியுதா உள்ள? இந்த டீ பேக்கையும் உள்ளே வச்சிடலாம். இந்த நூல் வந்து இப்படி வெளியே இருக்கணும், ஏன்னா நூல் உள்ளே போச்சுன்னா எடுக்க முடியாது. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த நூல் உள்ளே போயிடுச்சு அருந்துக்குன்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக மூடியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லு இறங்கட்டும் அந்த தண்ணியில். அதுக்குள்ளே நம்ம போய் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வந்துட்டு அப்புறம் டீ ஃப்ரெஷ்ஷாக குடிச்சுன்னா அந்த கீமாட் சாப்பிட்லாம். பைத்தியம் மாரி ஏதோ ஒன்று பண்ணுறேன். நல்லா ஒரு அரை மணி நேரமாக அந்த சாமந்தி பூ பேக்கே சுடுதண்ணில் நல்லா ஊறி இருக்குது. குடிப்போம். என்னடா மஞ்சள் கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் குங்குமத்தோட மகிமை. இதுக்கு வந்து சுகர் கிடையாது, தேன். நல்லா ஒரு மிக்சிங்கை போட்டுக்கலாம். அந்த குங்கும பூவோட ஃப்ளேவரு உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. எனக்கு இதில் பார்க்கும் போதே அப்படி தெரியுது.
ஆஹா, குங்குமப்பூ குங்குமப்பூ தாங்க. அதுக்கு மேலே அந்த சாமந்தி பூ. அப்பா, நல்லா மணமாகவும் இருக்குது, அருமையாகவும் இருக்குது. ஜாலியாக குடிச்சிட்டு அதை சாப்பிட்டு தூங்குறேன். ரெகுலராக வீடியோ போடலான்னு பார்த்தாலும் வேலை வர மாட்டேங்குது. வேலை வந்தால் தானே வீடியோ போடுறதுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலை இருந்தால் வீடியோ போடுறேன், வேலை இல்லையா ஜாலியாக இருக்கிறேன். Okay, bye, thank you.